வணக்கம். Namathu Media செய்திகளுக்காக நான் நிரோஷன். pakistan தீவிரவாதிகளை கண்காணிப்பதற்கென சேட்டலைட் அமைக்கும் திட்டத்தை விரைவில் முடிக்க மத்திய அரசு ஆணை பிறப்பித்துள்ளது. இதனை நிறுவும் பட்சத்தில் இந்திய ராணுவத்திற்கு பெரும் உதவியாக இந்த சேட்டலைட் திகழும் என்றும், விண்வெளி தொழில்நுட்பத்தில் இந்தியாவின் மதிப்பு உயர்ந்து நிற்கும் என்றும் விண்வெளி வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். காஷ்மீரில் பஹல்காமில் 26 இந்துக்கள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் OperationSindoor என்ற பெயரில் இந்திய ராணுவ நடவடிக்கை தொடங்கியது. pakistan மற்றும் pakistan ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் பதுங்கி இருந்த தீவிரவாதிகளின் முகாம்களை தகர்த்தது. இதில் 100க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் கொல்லப்பட்டுள்ளனர். இந்த நடவடிக்கையில் இந்திய உளவுத்துறை முக்கிய பங்கு வகித்தது. தீவிரவாதிகள் பதுங்கியிருந்த இடம் குறித்து சேகரிக்கப்பட்ட உளவு தகவல்களின் அடிப்படையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. இப்போது இந்திய அரசாங்கம் தனது உளவுத்துறைகளின் உளவு தகவல் சேகரிக்கும் சக்தியை மேலும் வலுப்படுத்த ஒரு மெகா திட்டத்தை வகுத்துள்ளது. இந்திய அரசு உளவு செயற்கைக்கோள் அமைப்பை வலுப்படுத்த துரித நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. ஆபரேஷன் சிந்தூருக்கு பின்னர் இந்திய ஆயுதப்படைகளும் அரசும் இந்திய உளவுத்துறை இயந்திரங்களை மேலும் வலுப்படுத்த வேண்டிய அவசியத்தை கொண்டுள்ளன. இந்த திட்டத்திற்கு சுமார் $3 பில்லியன், அதாவது கிட்டத்தட்ட 22,500 கோடி ரூபாய் செலவாகும். இது விண்வெளி அடிப்படையிலான கண்காணிப்பு திட்டம் என்று அழைக்கப்படுகிறது. கடந்த ஆண்டு அக்டோபரில் பாதுகாப்புக்கான அமைச்சரவை குழு இந்த திட்டத்திற்கு பச்சை கொடி காட்டியது. இந்த திட்டத்திற்கு மொத்தம் 52 உளவு செயற்கைக்கோள்கள் தயாரிக்கப்படும். இவற்றில் 31 செயற்கைக்கோள்களின் பொறுப்பு 3 தனியார் நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ள 21 செயற்கைக்கோள்கள் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்தால் தயாரிக்கப்படும். இந்த செயற்கைக்கோள்களின் முக்கிய பணி இந்தியாவின் எல்லைகளை கண்காணிப்பதாகும். செயற்கைக்கோள்களை விரைவாக உருவாக்க அனந்த் டெக்னாலஜிஸ், சென்ட்ரம் எலக்ட்ரானிக்ஸ் மற்றும் ஆல்பா டிசைன் டெக்னாலஜிஸ் ஆகிய 3 தனியார் நிறுவனங்களுடன் இந்திய பாதுகாப்பு அமைச்சு இணைந்து செயல்படுகிறது. முன்னதாக இந்த நிறுவனங்களுக்கு 4 ஆண்டுகள் கால அவகாசம் வழங்கப்பட்டது. ஆனால் இப்போது pakistan மோதலுடன் கால அவகாசம் 12 முதல் 18 மாதங்களாக குறைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் இந்த செயற்கைக்கோள்கள் 2026ஆம் ஆண்டு அல்லது அதற்கு முன்னர் தயாராகும். இந்த திட்டத்தின் முக்கிய தேவையை கருத்தில் கொண்டு அரசாங்கம் விரைந்து முடிக்க கோரியுள்ளது. இந்த உளவு செயற்கைக்கோள்களை ஏவுவதற்கு 2 வழிகள் உள்ளன. இஸ்ரோவின் சதீஷ் தவான் விண்வெளி மையம் அல்லது எலான் மஸ்கின் நிறுவனமான ஸ்பேஸ் எக்ஸின் ராக்கெட் ஆகியவையே அந்த 2 வழிகள். இஸ்ரோவின் கனரக ராக்கெட் உட்பட இதர ராக்கெட்களின் உதவியுடன் செயற்கைக்கோள்கள் விண்வெளியில் உள்ள அவற்றின் சுற்றுப்பாதையில் செலுத்தப்படும். இது இந்தியாவின் எல்லைகளின் பாதுகாப்பை வலுப்படுத்துவது மட்டுமல்லாமல் ராணுவ மற்றும் உளவுத்துறை உள்கட்டமைப்பையும் மேம்படுத்தும். இதுபோன்ற சேட்டலைட்டுகள் ரஷ்ய உக்ரைன் போரில் பயன்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இது இந்தியாவுக்கு ஒரு பெரிய வாய்ப்பாகும் என்பதுடன் விண்வெளி துறையில் India மேலும் முன்னேற உதவும்.
செயற்கைக்கோள் அமைப்பு இந்தியாவுக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம் ஆகும் என்று நிபுணர்கள் கூறுகின்றனர். India pakistan இல் தாக்குதல் நடத்திய எல்லையில் pakistan இன் திடீர் நிலநடுக்கம் ஏற்பட்ட விஷயத்தில் pakistan இல் ஒரு வதந்தி பரப்பப்படுகிறது. ரிக்டர் அளவில் 4 பதிவாகியுள்ளது. இதனால் pakistan மக்கள் பீதியில் உள்ளனர். pakistan இந்தியாவின் அண்டை நாடாக இருந்தாலும் அதன் பெரும் பகுதிகள் மலைப்பகுதியை உள்ளடக்கியவை ஆகும். மேலும் சிறிய நாடான pakistan இல் அடிக்கடி நிலநடுக்கம் ஏற்படுகின்றது. குறிப்பாக அண்மைய காலங்களில் நிலநடுக்கம் ஏற்படுவது அதிகரித்த வண்ணம் உள்ளது. இந்த நிலையில் pakistan இன் சில பகுதிகளில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலநடுக்கம் இந்தியாவின் தொடர் தாக்குதலுக்கு பின்னர் ஏற்பட்டுள்ளது. எனவே இந்தியாவின் கடும் தாக்குதல்களால் pakistan இல் நிலநடுக்கம் ஏற்பட்டு இருக்கலாம் என்று சில pakistan ஊடகங்களில் கூறப்படுகிறது. ஆனால் நிபுணர்கள் தரப்பில் கூறிய போது pakistan இன் நிலத்திற்கு அடியில் 70 கிலோமீட்டர் தொலைவில் ஏற்பட்ட நிலத்தட்டுகளின் அசைவுதான் நில அதிர்வுக்கு காரணமாக உள்ளதாக கூறப்படுகிறது. pakistan இல் சில பகுதிகளில் நில அதிர்வு காணப்பட்டதால் மக்கள் பீதியில் சாலைக்கு ஓடினர். pakistan தீவிரவாதிகள் இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் தாக்குதல் நடத்தினர். அதன் எதிரொலியாக India pakistan மீது தொடர் தாக்குதல் நடத்தியது. இதனால் இரு நாடுகளுக்கும் இடையே போர் தொடங்கும் நிலை உருவானது. இந்தியாவின் சக்தி வாய்ந்த ஆயுதங்கள் pakistan இன் பெரும் பகுதிகளை பாதித்தது. மேலும் தீவிரவாதிகளின் குடியிருப்புகள் அழிக்கப்பட்டன. pakistan இல் ஏற்பட்ட நிலநடுக்கத்தை அந்த நாட்டு பேரிடர் கண்காணிப்பு குழு ஆராய்ந்து வருகிறது. திபெத்தில் அண்மையில் நிலநடுக்கம் ஏற்பட்டது. இதனால் திபெத்தில் உள்ள சாலைகள், கட்டடங்கள் சேதமடைந்தன. கடந்த சில மாதங்களுக்கு முன்பு மியான்மரில் சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. அதில் 3000 பேர் வரை உயிரிழந்தனர். அண்மைய காலங்களில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்திய நிலநடுக்கமாக இது பார்க்கப்படுகின்றது. pakistan இல் தற்போது ஏற்பட்டுள்ள நிலநடுக்கத்திற்கு India நடத்திய தாக்குதல் காரணம் என்று சொல்லப்படுவது எந்தவித விஞ்ஞானபூர்வ ஆதாரமும் அற்ற கூற்று.